ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாமே இப்போ வந்து தலைகீழாக மாறி போயிட்டு இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் அவ்வளோ நாடகம் ஆடினாங்க. அந்த நாடகத்தை எல்லாத்தையுமே இப்போ தோக்கடிக்கிற விதமாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? அது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இத்தனை நாள் ஆடின ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சரியான பதிலடி கொடுக்கிற மாதிரி நம்ம மல்லி அவங்க பெரியம்மாவும் பயங்கரமான ஒரு பிளான் பண்றாங்க. அவங்க பண்ண பிளானை எந்த ஒரு சேஞ்சுமே இல்லாம ஆனா அவங்களுக்கே ரிவீட் அடிச்சுட்டாங்க. அதனால ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, உனக்கு நான் என்ன பண்ணேன், நான் இந்த வீட்டில் உனக்கு நல்லபடியாக தான் சோறு போட்டுருக்கேன், உன் அக்காவோட பொண்ணுன்றதுனால. ஆனால் நீ எந்த ஒரு மனசாட்சியுமே இல்லாமல் எனக்கு ஏதாச்சும் ஒரு துரோகம் ஏதாச்சும் ஒரு தடவை பண்ணிக்கிட்டே இருக்க. நான் உன்னை என்னதான் பண்ணேன், உனக்கு இதுக்கு மேலே என்னதான் பண்ணணும் சொல்லு, அதை வச்சு நான் செஞ்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவருடைய ஆதங்கத்தை அவர் தெரிவிக்கணும் இல்லையா, அதனாலதான் பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. இது எதுவுமே தெரியாத அப்படியே கூலாக நின்றுட்டு இருக்காங்க நம்மளுடைய மேடம். யாரு? ராஜேஸ்வரி மேடம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்காங்க. உடனே மல்லி இருந்துக்கிட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கவங்க எதிராக பண்ணிட்டு இருக்கியா, உன்னை யார் இப்படிலாம் பண்ண சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கழுத்தை பிடிச்சி நர நரன்னு நெரிச்சிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பெரியம்மா சும்மா இருப்பாங்களா? இவளெல்லாம் சும்மா விடுறதே தப்பு. இத்தனை நாள் இவளை வந்து ஏதோ உங்க அக்கா பொண்ணுன்றதுனால அமைதியாக இருந்தா, ஆனால் இப்போ இவ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா. இவளோட திமிருக்கு வந்து நம்ம ஒரு இது கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இவளை அடக்கவே முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவளை வந்து சரியான இடத்துல வைக்கணும், இல்லைன்னா இவளுடைய ஆட்டத்தை கொஞ்சம் கூட அடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. கழுத்தை போட்டு நல்லா கரகரன்னு கர, அதுக்கு மேல தான் அவள் வந்து அடங்குவா. இதுக்கு மேலே அவளை அடக்கி வைக்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த வீட்டில் உன்னை வாழவே விட மாட்டான், அதுக்கப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை நாசமா போறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அவங்களும் மல்லியை நினைச்சு. மல்லியை பத்தி எந்த ஒரு கவலையுமே ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் எப்ப பார்த்தாலும் ஓவரா ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் கேள்வி கேட்கற அளவுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆட்டம் எல்லாத்தையும் பார்த்துருக்க நம்மளோட விஜய் இருந்துகிட்டு பரவாயில்ல கேட்கட்டும், நம்மளாலதான் கேட்க முடியல. விஜய்க்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் குடுகுடுன்னா இருக்கு. ஏன்னா நம்மளால கேட்க முடியாத மல்லி கேட்கறாளே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது, இவங்க பண்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. யாரா இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிறத நம்ம தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு சும்மா ஓவரா பண்ணிட்டு இருந்தா யாருமே அமைதியா இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு நச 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 நொய் நொய் நோண்டினே இருந்தா அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க வாழ்றதை விட்டுட்டு மற்றவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு கடைசியில எல்லாருக்குமே பிரச்சனை தான். எதுக்கு இதெல்லாம்? அதுக்கு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு அவங்கவுங்க ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எல்லாமே நம்ம எதிர்பார்க்கறது தான் நடக்குது, நம்ம எதிர்பார்க்குற எதுவுமே நடக்குது இல்லை. எல்லாமே பாருங்களேன் நம்ம நினைக்கிறதா நடக்குது. நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா கூட எல்லாமே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஆடிட்டு இருக்காங்க. நம்ம ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண போனா ஆனா அவங்க அதுக்கு வந்து கண்டுக்கிறதே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க அவங்க ஆடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நல்லதுன்னு நினைச்சு போனாலும் நமக்கு கெட்டது தான் வருது. அந்த மாதிரி தான் மல்லியும். மல்லி எப்பவுமே நல்லதுன்னு நினைச்சுதான் போறாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே நல்லதா வந்து அமையறது இல்லை. எல்லாமே அவங்களுக்கு தப்பு தப்பா நடக்கிறதுனால வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிடிப்பு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விஜய் தான். விஜய் தான் அவங்களை வந்து நல்லபடியா பாத்துக்கணும். அவங்க நல்லபடியா ஆறுதலா இருக்கிறது மல்லிக்கு ஒரே ஒருத்தர் தான், அது நம்ம விஜய் தான். விஜய் இருக்கிற வரைக்கும் யாரும் அந்த வீட்டுல மல்லி வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவளை ஏதாச்சும் ஒருத்தரை காலி பண்ணி வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. ராஜேஸ்வரிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் சரி அவங்க ரெண்டு பேருக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன்னு இந்த விஜய் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. நீ எப்படி மல்லியை வந்து இப்படி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில எத்தனை நாளைக்கு தான் ஒருத்தர் சும்மாவே இருப்பார் சொல்லுங்க. அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால தான் விஜய் வந்து ரொம்ப கோவப்பட்டு இப்ப வந்து நீ வந்து இப்படி பண்ண தப்பு தான், ஏன் என் பர்த்டே கிஃப்ட் வந்து இப்படி கொடுத்த, அதுவும் இல்லாம எல்லாருக்கும் சங்கடம் கொடுக்குற மாதிரி ஒரு கல்லை வச்சு கொடுத்துருக்க, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ அமைதியாவே வந்து இருந்துருந்தா கூட நான் அதை பத்தி கவலைப்பட்டிருக்க மாட்டேன், பரவாயில்ல ஏதோ இவ்வளவு முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக நின்றுட்டு இருப்பேன். மனசார நீ வாழ்த்தி இருந்தாலே அதே நான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு சமமா நினைச்சிருப்பேன், ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னது ரொம்பவே கஷ்டமாயிருது. என்ன தம்பி நீ இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவை வந்து ஆறுதல் படுத்துற மாதிரி ராஜேஸ்வரி கேட்க, அக்கா இது எல்லாத்துக்கும் உடனே நீ தானே எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு மேல நீ பேசாத, நீ இதுக்கு மேல ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்க நான் சும்மாவே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் கத்தி விட்டுறாரு. ஐயோ இத்தனை நாளும் என் தம்பி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு உருகிட்டு இருந்தா இப்ப இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பக்கம் டென்ஷனா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இப்போதைக்கு அமைதியாக இருந்தாகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இவன் ஏதாச்சும் ஒரு பேசி விட்டுருவோம், அதுக்கப்புறம் நம்ம தான் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கோம், அதனால இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதோட நம்ம மல்லி சீரியல்ல விஜயை வந்து சீக்கிரமா மல்லி வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் அவங்க சீக்கிரம் நல்லபடியா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம மல்லியை வந்து இதுக்கு மேலேயாச்சும் நம்ம விஜய் ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஏத்துக்க தான் போறாரு. ஆனா அது எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியல. அது வந்து பொறுத்து இருந்தா பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.